வல்லவன் உங்களில் ஒருவன்.
ஹிண்டன்பர்க் விவகாரம் என்ன? முதல்ல குற்றச்சாட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஹிண்டன்பர்க் வெளியிட்ட அறிக்கையில அதானி குழுமம் தொடர்புடைய வெளிநாட்டு நிறுவனங்களை செபி தலைவர் மாதபி பூரி புச் மற்றும் அவருடைய கணவர் தவல் புச் ஆகியோர் பங்குகளை வச்சிருக்காங்க. குறிப்பா மொரீஷியஸ் மற்றும் பெர்முடா நாடுகள்ல கௌதம் அதானியின் சகோதரர் வினோத் அதானி தொடர்புடைய போலி நிறுவனங்களை செபியின் தலைவர் மாதவியும் அவருடைய கணவர் பங்குகளும் வச்சிருந்தாங்க. இதன் காரணமா அதானியின் சந்தேகத்துக்குரிய பங்குதார நிறுவனங்கள் மீது செபி இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. செபியின் தலைவரா மாதவிபுரியின் செயல்பாடு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில அதானி குழுமம் மீதான செபியின் விசாரணை குறித்து முழுமையான ஆய்வு நடத்தப்பட வேண்டும் அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனை அடுத்து ஹிண்டன்பர்க்கின் குற்றச்சாட்டுகளுக்கு அதானி குழுமம் செபியின் தலைவர் மாதவி புரியும் அவரோட கணவரும் மறுத்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா இதே வேளையில பாருங்களேன், ஹிண்டன்பர்க்கின் முந்தைய அறிக்கை அதானிக்கும் மோடிக்குமான நெருங்கிய தொடர்பை வெளிச்சம் போட்டு காட்டியது. இந்நிலையில தற்போது அதானி குழுமத்துக்கும் செபி தலைவருக்கும் இடையிலான தொடர்பு குறித்து புதிய குற்றச்சாட்டுகளை ஹிண்டன்பர்க் முன்வைத்திருக்கு. இந்தியாவின் நடுத்தர மக்கள் தங்கள் கடின உழைப்பு மூலம் ஈட்டிய பணத்தை பங்கு சந்தையில முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. தங்களை செபி பாதுகாக்கும் அப்படின்ட்டு அவங்க நம்புறாங்க. ஆனா தற்போது செபியின் தலைவர் மீது மாபெரும் ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்க நிலையில இந்த விவகாரம் தொடர்பா நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தப்படுவது அவசியம் அப்படின்ட்டு காங்கிரஸ் வலியுறுத்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமா பார்க்கப்பட்டுட்டு வருது. ஆனா அதானி குழுமத்துக்கும் பங்குச்சந்தை ஒழுங்குமுறை வாரியமான செபியின் தலைவருக்கும் இடையிலான தொடர்பு குறித்து அமெரிக்காவை சேர்ந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கை மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரம் குறித்து மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கடுமையா விமர்சித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில டெல்லி பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மத்திய அமைச்சர் ரவி சங்கர் பிரசாத், இந்திய பொருளாதாரத்தை பலவீனப்படுத்துவதையும் இந்தியாவுக்கு வரும் முதலீடுகளை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டு ஏமாற்று வேலைதான் ஹிண்டன்பர்க்கின் குற்றச்சாட்டு. செபி தலைவர் மீதான எதிர்க்கட்சிகளின் விமர்சனம் என்பது ஒரு சதி. ஹிண்டன்பர்க் அறிக்கையை மக்கள் மறுத்த நிலையில காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் டூல்கேட் கும்பலோடு இணைந்து நாட்டுல பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தணும் அப்படின்ட்டு சதி செஞ்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்து நாலு முதல் ரெண்டாயிரத்து பதினாலு வரையிலான பத்தாண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில பல ஊழல்கள் நடந்துச்சு. அப்போதெல்லாம் இது போன்ற அறிக்கைகள் ஏன் வெளியாகல? ஹிண்டன்பர்க் வெளியிட்ட கற்பனை அறிக்கையின் அடிப்படையில நாட்டுல பொருளாதார ஸ்திரத்தன்மை உருவாக்குறதுல காங்கிரஸ் கட்சி தலைமை ஈடுபட்டிருக்கு. ஆனா முதலீட்டாளர்கள் இந்த சதியை உணர்ந்துள்ளனர். உலகளவில் இந்திய பங்குச்சந்தை பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய சந்தையா காணப்படுது. ஆனா இந்தியாவுல முதலீட்டு சூழல் பாதுகாப்பானது அல்ல என்ற தோற்றத்தை உலக நாடுகள் மத்தியில காங்கிரஸ் கட்சி முன்னிறுத்த விரும்புது. மேலும் வெளிநாட்டு நிறுவனங்களோடு தொடர்பு வைத்து இந்திய பொருளாதாரத்தை சிதைக்குது. கோடிக்கணக்கான சிறு முதலீட்டாளர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துள்ள இந்திய பங்குச்சந்தை வீழ்ச்சியடையுன்ட்டு காங்கிரஸ் விரும்புது. இந்திய பங்குச்சந்தை நிலை குலைந்தால் சிறு முதலீட்டாளர்கள் சிரமப்படுவார்களா இல்லையா? இந்திய பங்குச்சந்தையில சிறு முதலீட்டாளர்கள் நிறைய பணம் போட்டிருக்காங்க. காங்கிரஸ் ஏன் அவங்களுக்கு தீங்கு செய்ய விரும்புது அப்படின்ட்டு புரியலன்ட்டு காங்கிரஸ் கட்சி மொத்த பங்கு சந்தையும் பலவீனப்படுத்த விரும்புது. விரைவில் இது அம்பலமாகும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த விவகாரம் இந்திய அரசியல் வட்டாரத்துல பெரிய புயலை கிளப்பி இருக்குது. இந்த புகார்கள் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைச்சு விசாரணை நடத்த மத்திய அரசை காங்கிரஸ் கட்சி மீண்டும் வலியுறுத்தி இருக்கு. இந்நிலையில செபி தலைவரை பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நாடு தழுவிய போராட்டம் நடத்த போறதா காங்கிரஸ் கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க. மாநில தலைநகரங்கள்ல உள்ள அமலாக்கத்துறை அலுவலகம் முன்பும் இந்த போராட்டம் நடைபெறும் அப்படின்ட்டு அந்த கட்சி அறிவித்திருக்கு. இவங்க இப்படி சொல்றாங்க, அவங்க அப்படி சொல்றாங்க. என்ன மாதிரியான முடிவு வரப்போகுதுன்றதை பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.